ஹை ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து உங்கள் எல்லாருக்கும் ஒரு பயனுள்ள வீடியோ தாங்க. அரசு தோட்டக்கலைத்துறையிலேருந்து இலவசமாக வந்து விதைகள் வந்து கொடுக்குறாங்கங்க. அடிப்படை காய்கறி விதைகள் தான். எல்லா மாவட்டத்துலேயும் கொடுக்குறாங்களா என்னன்னு தெரியல. திருப்பூர் மாவட்டத்தில் வந்து இப்போ கொடுத்துட்ருக்குறாங்க. ஏற்கனவே வந்து பழக்கன்றுகள் கொடுத்தாங்க. இப்போ வந்து விதைகளை வந்து ஃப்ரீயாக கொடுக்குறாங்கங்க. இன்னும் ஒரு பதினஞ்சு நாள் கழித்து இந்த மாடி தோட்ட கிட் வரும்னு சொன்னாங்கங்க. அதுக்கப்புறம் விதை பேக்கெட்டில் பின்னாடி பார்த்திங்கன்னா என்னெல்லாம் விதை இருக்குன்னுட்டு, அப்புறம் விதைகளோட அளவு, எப்போ டேட்டு வந்து பேக் பண்ணியிருக்கிறாங்க, அந்த டேட்டு ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுங்க. அதுக்கப்புறம் எவ்வளோ நாளைக்குள்ளே இந்த விதைகளை வந்து நம்ம போட்டுடணும், ஆறு மாதம் வரைக்கும் டைம் இருக்குங்களாம், அதுக்குள்ளே நம்ம வந்து விதைக்கணும் அப்படின்னு போட்டிருக்காங்க. பேக்கெட்டை பிரித்து பார்ப்போங்க. பிரித்தாச்சு. ஆனால் விதைகளும் சேர்த்து பின் பண்ணியிருக்கிறாங்க. இந்த வாட்டி கவர் வந்து பார்த்திங்கன்னா நல்லா இருக்குங்க. இது இவ்வளோ நாள் வந்து பேப்பர் மாதிரி தான் தருவாங்க, அது தண்ணிலாம் ஊறிட்டால் கொஞ்சம் கஷ்டம். இந்த வாட்டி வந்து பேப்பர் எல்லாமே வந்து திக்கான கவரில் தான் கொடுத்துருக்குறாங்க. ஆறு விதைகள் இருக்குங்க. அதிலே ஒரு கையேடும் கொடுத்துருக்குறாங்க. விதைகள் வந்து ஆறு பேக்கெட் கொடுத்துருக்குறாங்க. என்னென்ன விதைகள்னு பார்க்கலாங்க. இது வந்து வெண்டை, அதுக்கடுத்து வந்து தக்காளி, அப்புறம் கீரை. பொதுவாக கீரைன்னு கொடுத்துருக்காங்க, அது என்ன கீரைன்னு தெரியல. அதுக்கப்புறம் வந்து பச்சை மிளகாய், கத்தரி, அப்புறம் கொத்தவரை. மொத்தம் ஆறு காய் கொடுத்துருக்குறாங்க. ஒவ்வொரு பேக்கெட்டுக்கு பின்னாடியும் அந்த விதையோட பேர், அது என்ன ரகம், எவ்வளோ அளவு இருக்குன்னுட்டு, அதோட முளைப்பு திறன், அப்புறம் வந்து பேக்கிங் டேட் எல்லாமே போட்டிருக்குறாங்க. பேக்கிங்கும் நல்லா தரமாக இருக்குங்க. இந்த கையேடில் பார்த்திங்கன்னா காய்கறிகளோட பெயர், அதில் இருக்கிற சத்து, இதை சாப்பிட்டா என்ன நோய் வராதுன்னு போட்டிருக்காங்க. எவ்வளோ நாளுக்குள்ளே வந்து இது அறுவடை எடுக்கலாம், எந்த டைமில் வந்து அறுவடை பண்ணணும் அப்படின்றதெல்லாம் போட்டிருக்காங்க. புதுசாக தோட்டம் ஆரம்பிக்க போகிறேன் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த கையேடு வந்து ஒரு பயனுள்ளதாக இருக்குங்க. ஏற்கனவே நம்ம நர்சரி ட்ரேயில் வந்து விதைகள் போட்டிருக்கோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா வெண்டை வந்து மர வெண்டை மட்டும்தான் முளைச்சிருக்கு, வேறு எதுவும் முளைக்கல. அதுவும் ஒன்று தான் முளைச்சிருக்கு. அதே மாதிரி மிளகாயில் ஒன்றும் முளைக்கலைங்க. கொத்தவரையும் ரெண்டு தாங்க முளைச்சிருக்கு. இது வந்து வேறு ஒரு நர்சரி ட்ரேங்க. இதில் வந்து நான் மண் உரம் எல்லாம் கலந்த மண் கலவை வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன். முளைக்காததெல்லாம் நம்ம வந்து இதில் போட்டுக்கலாங்க. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நான் கொத்தவரை தாங்க எடுத்துக்கிறேன். கொத்தவரை ஃபுல்லாகவே ஆறு குழிக்கும் போட்டிருந்தேன். ஆனால் வந்து ரெண்டு செடி தான் முளைச்சிருக்கு. அட்லீஸ்ட் ஒரு அஞ்சு ஆறு செடியாவது வச்சா தான் நமக்கு வந்து ஒரு பொரியலுக்காவது ஆகிற அளவுக்கு வரும். ஒரு வரிசை ஃபுல்லாகவே நான் வந்து கொத்தவரை தாங்க போட போகிறேன். மொத்தமே நான் நாலு விதைகள் தான் எடுத்திருக்கேன். ரெண்டு வச்சுட்டேன், நாலு விதைகள் தான் விதைக்க போகிறோம். பாருங்கள், விதைகளும் நல்லா இருக்குங்க.
ஒரு நேர்த்தியாக இருக்குது. எல்லா குழியிலுமே போட்டு விட்டுருவோம். முதல் வரிசை போட்டாச்சுங்க. ரெண்டாவது வரிசையில் ஃபுல்லாகவே வந்து வெண்டை தாங்க. வெண்டை விதையே நல்லா தெருப்பாக இருக்குங்க, நேர்த்தியாக இருக்குங்க. அப்படியே போட்டு விட்டுருவோம். போட்டு விட்டு மேலே கொஞ்சம் மண்ணை நல்லா மூடி விட்டுருவோங்க. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா மிளகாய். மிளகாயில் வந்து ரெண்டு மூணு ரகம் போட்டேங்க. காந்தாரி மிளகாய், குடை மிளகாய், அது எதுவுமே வரல. சரி, இப்போதைக்கு வந்து ஒரு நாலு குழியில் வந்து இந்த மிளகாய் விதையை ஊனிடுவோம். அதுக்கடுத்து மூணு குழிக்கு வந்து கத்திரி போடுவோம். கத்திரி எல்லாமே முளைச்சிருச்சுங்க. மிளகாய் விதை பாருங்கள், கொஞ்சம் கத்திரி விதையோடு இது கொஞ்சம் பெருசு பெருசாக தான் இருக்கும். மிளகாய் விதை போட்டுருவோம். அடுத்து வந்து கத்திரி வந்து எல்லாமே முளைச்சி வந்துருச்சுங்க. இது வந்து வே வேறு ரகமாக இருக்குது, இதையும் போட்டு பார்ப்போன்ட்டு போடுறேங்க. கத்திரி எல்லாமே முளைச்சிருச்சுங்க. வரி கத்திரி, வேங்கேரி கத்திரி, சிவந்தம்பட்டி கத்திரி அப்படின்னு ஒரு அஞ்சு ரகம் போட்டிருந்தேன். அஞ்சும் வந்திருக்கு. அது கூட சேர்த்து இதையும் போடுவோம். ஆறு ரகமாக இருக்கட்டும். நான்கு வகை காய்களையும் விதைச்சாச்சுங்க. தக்காளியும் கீரையும் மட்டும் நிப்பாட்டி வச்சுருக்கேன். ஏன்னா தக்காளி வந்து எல்லாமே முளைச்சிருக்கு. கீரை விதைகளை வந்து ஒரு பேக்கில் போட்டு விட்டுறலாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், திருப்பூரில் இருக்கிறவங்க இதை வந்து நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. ஆதார் கார்டு ஜெராக்ஸு கண்டிப்பாக கொண்டு போங்க. விதைகள் வந்து இலவசமாக தாங்க தருவாங்க. ஆனால் வந்து மாடி தோட்ட கிட் வாங்கும்போது இதே ஆதார் கார்டை காட்டக்கூடாதான். அதனால் வீட்டில் வேறு யாராவது ஆதார் கார்டு இருந்தால் அதை கொண்டு போய் விதைகளை வாங்கிக்கோங்க. மாடி தோட்ட கிட் வந்ததும் உங்கள் ஆதார் கார்டுக்கு மாடி தோட்ட கிட் வாங்கிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் நம்ம வீடியோவை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வாய்ப்பை தோட்டம் அமைக்க பயன்படுத்திக்கோங்க. நன்றிங்க.